ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இந்த ரோஜாவை பாருங்கள், எவ்வளோ அழகாக டபுள் கலரில் இருக்குது. நம்ம வீட்டு மாடித்தோட்டமோ வீட்டு தோட்டமோ நமக்கு பிடித்தமான பூச்செடிகளை நாம் வளர்ப்போம். அவற்றில் ரோஜா என்பது நமக்கு ஸ்பெஷல். இந்த ரோஸ் பாருங்கள், ஆன்லைன் ரோஸ் கோல்டன் மெமரிஸ்னு நான் ஏற்கனவே இதுக்குரிய வீடியோ போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள், எவ்வளோ பேசில் ஷூட்ஸ் எடுத்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி வரும்பொழுது தான் செடி நல்லா வேர் பிடிச்சிருக்குன்னு அர்த்தம். அது மட்டும் இல்லாமல் செடி தொடர்ந்து நமக்கு பல ஆண்டுகள் நம்மக்கிட்ட இருக்கிறதுக்கான அடையாளமும் இந்த பேசில் ஷூட் தான். இந்த செடியிலையும் இருக்குது பாருங்கள், இது ஹைப்ரிட்டி. இப்படி எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான செடிகளில் இந்த பேசில் ஷூட் வந்திருக்கு. இந்த ரூட்ஸில் வரக்கூடிய அந்த அடிப்பகுதியிலிருந்து வரக்கூடிய இந்த தளிர்கள் தான் நம்ம செடியை வளமாக்கும், அதிகமான ஒரு பூக்களையும் கொடுக்கும், நீண்ட நாள் அதனுடைய வாழ்நாள் இருக்கும். இதற்கெல்லாம் ஒரு அடையாளமாக தான் அந்த பேசில் ஷூட் வருதுங்க. நாம் முறையான பராமரிப்பு கொடுத்தோன்னா கண்டிப்பாக வரும். இந்த 7 டே ரோஸ் நல்லா படர்ந்து அழகாக வளர்ந்துருச்சு. இந்த செடியை நான் ஏற்கனவே வாங்கின புதுசில் எப்படி இருந்ததுன்னு காமிச்சிருக்கேன். இப்போ இவ்வளோ பெருசாக நல்லா வளர்ந்துருச்சு. அதே மாதிரி இந்த பேபி பன்னீர் ரோஸும் அப்படிதாங்க. ரொம்ப சின்ன செடியாக நான் காமிச்சிருப்பேன். இப்போ எவ்வளோ உயரமாக நிறைய பூக்கள், அது பதியம் போட்ட பக்கத்தில் இருக்கிற செடி கூட நிறைய பூக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்படி ஈஸியாக வளரக்கூடியது இந்த செந்தளிர்கள் நம்ம செடியை வளமாக்கும். இதற்கான உரங்களை நான் ஏற்கனவே வீடியோக்களாக கொடுத்துருக்குறேன். என்னோடய சேனலில் ஃபெர்டிலைசர் லிஸ்ட்டில் நீங்கள் செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். இன்றைக்கு நாம் நைட்ரஜன் ரிச் ஃபெர்டிலைசர் கொடுக்க போகிறோம். இது ஒரு சிலரால் இந்த உரத்தை தயாரிக்க முடியாது. யாரால் இதை தயாரிக்க முடியுமோ அவங்க மட்டும் நீங்கள் வீட்டிலேயே தயாரித்து இந்த உரத்தை நாம் தொடர்ந்து கொடுக்கும்பொழுது செடி செழிப்பாக இருக்கும். நாம் உரம் கொடுக்கறதுக்கு முன்னால் காய்ந்த இலைகளையும் த்ரிப்ஸ் இருந்த இலைகளையும் பழுதான இலைகள் எல்லாவற்றையுமே நீங்கள் ரிமூவ் பண்ணி வெளியில் கொட்டிடுங்க. நான் இன்று செடிகளுக்கு கொடுக்க போகிற உரம் மீன் அமிலம். மீன் அமிலம் அதிக நைட்ரஜன் சத்துக்கள் உடையது. இது இப்போ புதுசாக தயாராகிட்டு இருக்க மீன் அமிலம். ஏற்கனவே மீன் அமிலம் தயார் செஞ்சு வச்சுருக்கிறோம். இந்த மீன் அமிலம் தயாரிப்பதற்கான வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். இதில் ஒரு நல்ல வளர்ச்சி இருக்கும், செடியில் பசுமை இருக்கும், பயிரூக்கியாக இருக்கும், பூச்சி விரட்டியாக இருக்கும். எனவே இந்த மீன் அமிலத்தை நாம் பயன்படுத்தலாம். நீங்களும் உங்கள் வீட்டு தோட்டத்தில் இந்த மீன் அமிலம் பயன்படுத்தி பாருங்கள். Thank you for வாட்சிங்.